வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற கடைசி 3 டெஸ்ட் போட்டிக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பிசிசிஐ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளரை தூக்கிட்டு இளம் வீரர் ஒருத்தர் மேலே வந்து நம்பிக்கை வச்சு Rohit sharma அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. இதில் இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடலை, அவருக்கு வந்து முதுகு பகுதியில் வந்து தசைப்பிடிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதேமாதிரி KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா இவங்களுக்கெல்லாம் வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்குவாடில் வந்து அனுபவம் வாய்ந்த வீரரான உமேஷ் யாதவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. சடனாக ஏன் வந்து உமேஷ் யாதவ் உள்ளே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. உமேஷ் யாதவ் வந்து கடைசியாக இந்தியாவுக்காக ஆடினது 2023 நடந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு ஃபைனல் போட்டியில் வந்து ஆடினார். அதுக்கப்புறம் நடந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் உமேஷ் யாதவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. பட் இந்த மாதிரி இன்டர்நேஷனல் போட்டியில் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலுமே கூட உமேஷ் யாதவ் வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து 3 போட்டியில் 18 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி செம்ம ஃபார்மில் வந்து இருக்காரு. இப்போ இதனால வந்து தனக்கு எப்படியும் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு உமேஷ் யாதவ் வந்து எதிர்பார்த்தாரு. ஆனால் Rohit sharma வேறு விதமாக வந்து ஒரு பிளானை போட்டு ஆகாஷ் தீப் அப்படிங்கிற ஒரு யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஆகாஷ் தீப் வந்து பெங்கால் அணிக்காக ஆடக்கூடிய ஒரு பிளேயரு, பெருசாக இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இவருக்கு வந்து கிடையாது. இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு உமேஷ் யாதவை Rohit sharma பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாடில் வந்து சேர்க்காம வந்து தூக்கியிருக்காரு. இதனால வந்து உமேஷ் யாதவ் வந்து தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படையாகவே வந்து தெரிவிச்சிருக்காரு. உமேஷ் யாதவ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு புத்தகம் மேலே வந்து தூசியால் மூடப்பட்டிருந்தாலும் உள்ள இருக்க கதையை வந்து தூசி வந்து மூட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹித்துக்கு எதிரான ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நன்றி.